Philippines நாட்டில் நடந்த ஒரு ஊழல் எதிர்த்து ஆயிரக்கணக்கான மக்கள் போராட்டம் பண்றாங்க. அந்த போராட்டத்தை பத்தி பார்ப்போமா?
Philippines நாட்டின் அரசாங்க தணிக்கை முடிவுகள் சென்ற பதினாறாம் தேதி வெளியிடப்பட்டன. அதில் முந்தைய அரசாங்கத்தினால் தொடர்ந்து மூன்று வருடங்களுக்கு பொதுமக்களுக்கு அளிக்கப்பட்ட நூற்று நாற்பத்தோரு மில்லியன் டாலர் தொகையானது முறையற்ற வழியில் செலவு செய்யப்பட்டுள்ளது தெரியவந்தது. தொன்னூற்றி ஏழு மில்லியன் மக்கள் தொகை கொண்ட அந்த நாட்டில் இருபத்தி எட்டு சதவிகிதத்தினர் அரசுக்கு முறையாக வரி செலுத்திக் கொண்டு தினசரி ஒரு டாலருக்குண்டான தொகையில் வழக்கை நடத்தி வந்தனர். இந்நிலையில் அந்த பெண் தொழிலதிபரின் ஆடம்பரமான வாழ்க்கையை பற்றி வெளிவந்த தகவல்கள் பொதுமக்களுக்கு ஆத்திரமூட்டும் விதத்தில் அமைந்தது. இதுவே இன்றைய போராட்டத்திற்கான அழைப்பாக இருந்தது. ரிசால் பூங்காவில் இன்றைய போராட்டத்தில் மாணவர்கள் முதல் அனைத்து பிரிவிலும் லட்சத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். காவல்துறையினரின் அறிவிப்பில் எழுபதாயிரம் பேர் கலந்து கொண்டதாக கூறப்பட்டிருந்தது. அங்கு கூடியிருந்த மக்கள் ஆட்சியில் இருந்தோர் தங்களுடைய தொகுதியில் நடைபெற்ற திட்டங்களுக்கு ஒதுக்கிக் கொண்ட ஊழல் பணத்தை ரத்து செய்ய கோரி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். Philippines நாட்டின் பிற நகரங்களிலும் நியூயார்க் மற்றும் பிலிப்பைன் மக்கள் வசித்து வந்த மற்ற நகரங்களிலும் இதேபோன்ற ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றன.